ஆவில் உயிரூட்டி அமுது தமிழை உரமாக்கி இலக்கிய இலக்கண தெருவெங்கும் வாழ்நெறி ரசங்கூட்டி அடிக்கு அடியாலே உலக பண்பு வளர்த்த தமிழ் மண்ணே, மனித மாண்பூறிய என் தாய்மடியில் என்னை தமிழ் மகளாய் பெற்றெடுக்க வரம் தந்த தாயே தமிழே, உனக்கு என் முதல் வணக்கம், உம் அவைக்கு என் மறுவணக்கம். தலைப்பு: அரசியல் பாசறையில் அறத்தோடு நிற்றல். அரசியலிலே வெறும் ஆதாயத்தை மட்டும் தேடாமல் அதில் அறத்தோடு நின்று வாழ்ந்து காட்டியவர்கள் தமிழர்கள். நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என்கிறது தமிழ் இலக்கியம். அப்படி என்றால் ஒரு தலைவன் சரியாக இருந்தால்தான் அவனுடைய மக்கள் சரியாக இருப்பார்கள். ஒரு தலைவன் அறத்தோடு நின்றால்தான் அவருடைய மக்களும் அறத்தோடு நிற்பார்கள் என்பதை உலகிற்கு உணர்த்தியவர்கள் தமிழர்கள். உலகமே மிருகங்களாய் காடுகளில் உலாவிக் கொண்டிருந்த போதே மொழியை எப்படி பேச வேண்டும், வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று இலக்கணம் வகுத்தவர்கள் தமிழர்கள். திருக்குறளிலே இறைமாட்சி, செங்கோன்மை, அறன் வலியுறுத்தல் போன்ற அதிகாரங்களிலே அறத்தை வலியுறுத்துகிறார் வள்ளுவர். இது தமிழக அரசியலுக்கு மட்டுமல்லாமல், இந்திய அரசியலுக்கு மட்டுமல்லாமல் உலக அரசியலுக்கே அறத்தை வகுத்து கொடுத்திருக்கிறார் வள்ளுவர். அதனால்தான் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்டது தமிழ்நாடு என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தமிழர்கள் எதிலெல்லாம் அறத்தை கடைபிடித்தார்கள்? தனி மனித வாழ்க்கையில் அறத்தை கடைபிடித்தார்கள், சமுதாய வாழ்க்கையில் அறத்தை கடைபிடித்தார்கள், இலக்கியத்தில் அறத்தை கடைபிடித்தார்கள், இல்லறத்திலும் அறத்தை கடைபிடித்தார்கள். எப்படி என்று கேட்டால், அக வாழ்க்கையிலே தலைவி தன்னுடைய காதலை தோழியிடம் சொல்ல, தோழி செவிலித்தாயிடம் சொல்ல, செவிலித்தாய் நற்றாயிடம் சொல்ல, இப்படி அக வாழ்க்கையின் அறம் ஒருபுறம் இருக்க, புற வாழ்க்கையிலே மக்களுடைய நலனில் அக்கறை கொண்ட ஒற்றர்கள் மக்களுடைய பிரச்சனைகளை அமைச்சர்களிடம் சொல்ல, அமைச்சர்கள் அதை அரசர்களிடம் சொல்ல என புற வாழ்க்கையில் அறம் ஒரு புறம் தலை சிறந்து இருந்ததும் தமிழர் வாழ்க்கை. போரிலும் அறம் பார்த்தவர்கள் தமிழர்கள். எப்படி தெரியுமா? ஒரு நாட்டிற்கு போர் கொடுப்பதற்கு முன்பு நாங்கள் போருக்கு வரப்போகிறோம், உங்கள் நாட்டு பெண்களையும் குழந்தைகளையும் முதியவர்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று முரசு அறிவித்தது தமிழர் அறம். அதுபோக எதிரி நாட்டு மன்னன் இன்று போருக்கு தயாராக இல்லை என்று சொன்னால் இன்று போய் நாளை வா என்று சொன்னதும் தமிழர் அறம்தானே. சிலப்பதிகாரத்திலே பாண்டிய மன்னன் கோவலனுக்கு தவறான நீதியை இழைத்ததால் தன் உயிரை நீத்தார். அது அரசியல் பாசறையில் அறத்தோடு நிற்றல். அப்படி என்றால் தவறு செய்தது அரசனாகவே இருந்தாலும் அவனை எதிர்த்து வாதாடக்கூடிய துணிச்சலையும் வீரத்தையும் கண்ணகிக்கு கொடுத்ததும் அரசியலின் அறம்தானே. கன்றினை இழந்த பசுவின் துயரை உணர்ந்திட தன் மகனை தேர்காலில் இட்டுக் கொண்ட மனுநீதி சோழனை உலகிற்கு காட்டியதும் தமிழரின் அறத்தை தான். படர்ந்திட வழியின்றி தெருவில் கிடந்த முல்லைக்கு தன் தேரினை தந்த பாரி கண்டதும் பண்பு நிறைந்த தமிழரின் அறத்தை தானே. அறம் செய்ய விரும்பு என்றாள் அவ்வை, அச்சம் தவிர என்றான் பாரதி. ஔவையை போற்றியவன் பாரதி. பின்பு ஏன் புதிய ஆத்திச்சூடி? அறம் செய்ய விரும்புவோர் அச்சத்தை தவிர்க்க வேண்டும் என்று உணர்ந்தான், உணர்த்தினான் பாரதி. தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினும், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினும், தீங்குறு பகைவரை இவன் என்று நீக்குவோம், தென் தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம், பண்டை பெரும்புகழ் உடையோமா இல்லையா, பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா என்கிறது தமிழ் இலக்கியம். அப்படி எல்லாவற்றிலும் அறத்தை காத்த தமிழர்கள் அரசியலும் அரசியல் பாசறையிலும் அறத்தோடு தானே நின்று இருக்கிறார்கள். தமிழா, இது சிந்திக்கும் காலம் அல்ல, செயல்படும் காலம். இது இருளில் நடக்கும் காலம் அல்ல, ஒளியில் நடக்கும் காலம். இது உறங்கும் காலம் அல்ல, விழித்தெழும் காலம். சுயத்தை மீட்டெடுப்போம், அறத்தமிழராய் அனைவரும் ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.